வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் சினிமா ரசிகர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களுடைய Cinema Thedal. லேட்டஸ்ட் மற்றும் சூடான சினிமா செய்திகளை சுட சுட தெரிஞ்சுக்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. விஜய் ரசிகர்கள் ஒரு நிமிஷம் கண் கலங்காம இதை கடந்து போக முடியாது. One Last Dance, தளபதி விஜய்யின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் முதல் சிங்கிள். ஆமாங்க, அந்த தளபதி கச்சேரி பாட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. 90கள் 2000 என்று ஆரம்பித்து இப்போது இருக்கும் ஜென்சி வரைக்கும் தளபதியோட பாட்டுக்கு ஆட்டம் போடாத ரசிகர் கூட்டம் உண்டா என்ன? ஜனநாயகன்னு அறிவிச்சதும் சரி, அரசியல் படம் ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருக்காது போலன்னு நம்ம நினைச்சோம். ஆனா நம்ம தளபதி விஜய் மறுபடியும் நிரூபிச்சிருக்கார். ரசிகர்களுக்கான தளபதி தான் நான். KVN தயாரிப்பு நிறுவனம் ஒரு வெறித்தனமான தளபதி ஃபேன் பாய் மாதிரி இந்த பாட்டை செம கலர்ஃபுல்லா கொடுத்திருக்கிறாங்க. ரசிகர்களுக்கு விஜயிட்டம் இருந்து என்ன வேணுமோ அதை அப்படியே இந்த தளபதி கச்சேரி பாட்டுல வாரி இறைச்சிருக்கிறாங்க. இப்போ ரசிகர்கள் எல்லாரும் இதைத்தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஐயோ, விஜய் இன்னும் கொஞ்ச வருஷம் இப்படியே இருந்து எங்களை என்டர்டெயின் பண்ணக்கூடாதான்னு நாம சுயநலமா யோசிக்கலாம். ஆனா அவர் மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு நல்ல முடிவோட அரசியல் களத்துல குதிச்சிட்டாரு. அதனால இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த தளபதி கச்சேரி தான் கடைசி ஃபர்ஸ்ட் சிங்கிளான்னு நினைச்சு நிறைய ரசிகர்கள் உண்மையிலேயே அப்செட் ஆகியிருக்கிறாங்க. அனிருத்தின் ஆட்டம், விஜய், அனிருத், அறிவுன்னு 3 பேரும் சேர்ந்து பாடியிருக்கிறாங்க. அதுல விஜய் வாய்ஸ் வரும்போதெல்லாம் ரசிகர்களுக்கு கோஸ்பம்ப்ஸ் ஆகுது. லியோ படத்தை தொடர்ந்து இந்த ஜனநாயகன் படத்திலையும் அனிருத் தளபதிக்கு ஒரு பக்கா மாஸ் ஃபர்ஸ்ட் சிங்கிளை தட்டி தூக்கிட்டாரு. இந்த பாட்டு செம கலர்ஃபுல்லா இருக்கு. தளபதியோட தெரி டான்ஸ் ஒரு பக்கம் இருக்க, அடுத்த சில மாசங்களுக்கு இந்த பாட்டு தான் ரீல்ஸ்லையும் யூடியூப்லையும் ட்ரெண்டிங்ல நம்பர் 1 இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். One Last Danceன்னு அனிருத் சொல்லுற அந்த இடம் ரசிகர்களை கொஞ்சம் சோகத்தில் ஆழ்த்தினாலும், இதுதான் தன்னோட கடைசி படம்ங்கிறதால எவ்வளவு உற்சாகத்தோட ஆட வைக்க முடியுமோ அவ்வளவு உத்வேகத்தோட நம்ம தளபதி விஜய் இந்த வயசுலையும் அசத்தி இருக்கார். எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவரும் வேலையை பக்காவா முடிச்சிருக்கிறார். பூஜா ஹெக்டே மற்றும் மமிதா பைஜு இந்த தளபதி கச்சேரி முதல் சிங்கிள் பாட்டிலேயே ரெண்டு பேரும் நம்ம தளபதி கூட சேர்ந்து ஆடியிருக்காங்க. இது எச் வினோத் படமா இல்ல அட்லி படமான்னு யோசிக்கிற அளவுக்கு தளபதி படத்தோட பாடலா களையெடுத்திருக்கு. பாட்டு வரிகள், மியூசிக்னு எல்லாமே வெறித்தனம் தான். இந்த பாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம சினிமா தேடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.